டாஸ்மாக் ஊழலை கண்டித்து பதினேழாம் தேதி டாஸ்மாக் தலைமை அலுவலகம் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கழுத்தில் எலுமிச்சம் மாலையுடன் மாங்காடு காமாட்சியம்மன் ஆலயத்தில் சாமி தரிசனம் செய்த பின் பாஜக மாநில செயலாளர் சுமதி வெங்கடேசன் பேட்டி. மாங்காடு காமாட்சியம்மன் ஆலயத்தில் பாஜக மாநில செயலாளர் சுமதி வெங்கடேசன் காஞ்சிபுரம் மாவட்ட பாஜக நிர்வாகிகளுடன் சாமி தரிசனம் செய்துவிட்டு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், மாங்காடு காமாட்சியம்மன் சுமங்கலியாக இருப்பதை தரிசனம் செய்து வந்து பேட்டியளிக்கிறேன். தற்போது நடந்து வரும் ஆட்சி இல்லத்தரசிகளின் தாலியை பறிக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி டாஸ்மாக் ஊழல் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்திருப்பது இன்று பேசுபொருளாகியுள்ளது. மதுபானம் கொள்முதல் விற்பனை மற்றும் டாஸ்மாக் பணியாளர்கள் நியமனம் ஆகியவற்றில் பதியப்பட்ட எஃப் ஐ ஆர் படி சோதனை நடைபெற்றது. பதினெட்டு மாதம் சிறையில் இருந்தவர் மீண்டும் பிணையில் வெளியில் வரும் வரை அவரது பதவி பாதுகாத்து வைத்திருந்து மீண்டும் அவருக்கு அமைச்சர் பதவி வழங்கியிருப்பது இந்த ஆட்சியின் லட்சணத்தை காட்டுகிறது. மதுரையில் மருத்துவர் ஒருவர் இரண்டாயிரம் லஞ்சம் பெற்றதால் அவர் இறந்த பின்பும் அவரது மனைவிக்கு தண்டனை வழங்கிய நீதிமன்றம் அரசாங்கம் எப்படி இவரை விட்டது? தாலிக்கு தங்கம் வேண்டாம், இல்லத்தரசிகளுக்கு மாதந்தோறும் உரிமை தொகை வேண்டாம், மகளிரை சுமங்கலியாக இருக்க விட்டால் போதும். வேளாண் துறை மீதான பட்ஜெட் வெறும் வெள்ளை பேப்பரில் மட்டுமே, எந்த ஒரு அறிவிப்பும் விவசாயிகள் பயன்பாடும் வகையில் இல்லை. டாஸ்மாக் துறை மீது வைக்கப்பட்டிருக்கும் குற்றச்சாட்டின் முன்னிட்டு டாஸ்மாக் துறை மற்றும் டாஸ்மாக் அமைச்சர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். மதுபான ஆலைகள் மாமன்கள் என்றால் மதுபான ஆலை வைத்திருப்பவர்கள் மச்சான்கள். மாமனையும் மச்சானையும் இயக்குவது செந்தில் பாலாஜி தான். இவர் சம்பாதித்து ஸ்டாலினுக்கு தான் தருகிறார். பாஜக சார்பில் தமிழகம் முழுவதும் டாஸ்மாக் கொள்ளையை கண்டித்து நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று இருக்கின்றது. சென்னையில் டாஸ்மாக் தலைமையகத்தை முற்றுகையிட்டு சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டத்தை சேர்ந்த பாஜக நிர்வாகிகள் ஆர்ப்பாட்டம் செய்ய போவதாக அறிவித்துள்ளனர்.
அன்பார்ந்த பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். முதல்ல இந்த பிரஸ் மீட்டை நமக்கு அமைத்து கொடுத்த மாவட்ட தலைவர் திரு ஜெகதீசன் அவர்களுக்கும், இந்த மன்றத்தில் தனிகா அவர்களுக்கும் மற்றும் இங்கு உள்ள அனைத்து பேருக்கும் வணக்கம். இந்த பிரஸ் மீட் ஒரு வித்தியாசமான பிரஸ் மீட், நீங்களே பார்ப்பீங்க. நானே வந்து மாலையோட, அதுவும் எலுமிச்சம்பழ மாலையோட இன்னைக்கு அம்மன் தரிசித்து வர வந்திருக்கேன். ஏன்னு கேட்டா அம்மன் தலைய தலைய தாலி கட்டிட்டு இருக்கிறத தரிசனம் பண்ணிட்டு இந்த பிரஸ் மீட்டை கொடுத்தா சிறப்பா இருக்கும்னு சொல்லி மாவட்ட தலைவர் சொன்னாங்க. காரணம் என்ன நீங்க யோசிக்கலாம். ஒரு பெண்ணுக்கு மாங்கல்யம் மிகவும் முக்கியம். அந்த மாங்கல்யத்தை பறிக்கும் வேலையை இன்னைக்கு திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறது. அப் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, டாஸ்மாக் ஊழல் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கு மேலாக இந்த ஊழல் நடந்திருக்கு. இதை வந்து இன்னைக்கு இடி வந்து அம்பலப்படுத்திருக்கு. அதிகாரப்பூர்வமான அறிவிக்கை வந்ததுக்கு அப்புறமா தான் நாங்க இந்த ஒரு போராட்டத்துக்கு ஈடுபட்டிருக்கிறோம். அதற்கு முன்பாக இன்னைக்கு தமிழகம் முழுவதும் இன்னைக்கு காலை முதல் எல்லா இடத்துலயுமே பிரஸ் மீட் நாங்க கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
அதாவது டாஸ்மாக் ஊழல் வந்து பேஸ்ட் ஆன் எஃப்ஐஆரை பேஸ் பண்ணாங்க. சும்மா காமா சோமான்னு இந்த போராட்டம் நடத்தலைங்க. எஃப்ஐஆரை பேஸ் பண்ணி, அதுவும் மிகவும் முக்கியமான மூன்று எஃப்ஐஆர் பேஸ் பண்ணி, ஊழல் தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு விதி கீழும் மற்றும் பி உங்க எல்லாத்துக்குமே தெரியும் prevention of money laundering act P M L A two thousand two அதனுடைய ஆக்ட் படியும் நம்ம வந்து இந்த ஒரு நடவடிக்கை நம்ம எடுத்திருக்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு எம்ஆர்பி டாஸ்மாக் கடைகளில் மினி மேக்ஸிமம் ரீட்டைல் பிரைஸ் ஒன்று இருக்குது. எம்ஆர்பியை விட அதிகமாக இந்த குவார்டர் பாட்டில்கள், இந்த குவார்டர் ஹாஃப் எல்லாம் எனக்கு தெரியாது, ஆனா இந்த விஷயங்களை படிச்சுட்டு நான் சொல்றேன் நாங்க. ஏன்னா ஒரு குவார்டர் பாட்டிலுக்கே பத்துல இருந்து முப்பது ரூபாய் அதிகம் விற்கிறாங்க. ஸோ அதுல எவ்வளவு லாபம் பார்ப்பாங்க பாருங்க இன்னைக்கு. அது அதுல வரும் மிகப்பெரிய ஊழல். அது மட்டுமல்ல, மதுபான ஆலைகளுடன் இவங்க வந்து டாஸ்மாக் உயர் அதிகாரிகள் அவங்கள கை கோர்த்து கொண்டு லஞ்சங்கள் வாங்கி கொண்டு அவர்களுக்கு அந்த ஆர்டர் கொடுக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய இரண்டாவதான எஃப்ஐஆர். மூன்றாவது பாத்தீங்கன்னா மதுபான ஆலைகள் வேலை செய்யற அந்த ஸ்டாஃப் இருப்பாங்கல்ல, அந்த ஊழியர்களுடைய பணி நிரந்தரம், பணி நியமனம் மற்றும் இடமாற்றம் இவற்றுக்கு மிகப்பெரிய அளவில் ஊழல் நடந்திருக்கிறது. இந்த மூன்று எஃப்ஐஆர்களை பேஸ் பண்ணி இன்னைக்கு இந்த கேஸை வந்து ஈடு எடுத்து அதை வந்து ஐந்து நாட்கள் விசாரணைக்கு பிறகு இன்னைக்கு அம்பலப்படுத்திருக்காங்க, ரேஸ் பண்ணிருக்காங்க முந்தானத்து. ஸோ ஆயிரம் கோடிக்கு மேல் ஊழல்ன்றது இப்போதைக்கு முதல் தகவல் அறிக்கை வந்துருக்குதுங்க. இது வந்து எவ்வளவு வேணா போகலாம். நீங்க பார்த்துருப்பீங்க, எடப்பாடி சட்டமன்றம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நாற்பதாயிரம் கோடி ஊழல்னாரு, ஒருத்தர் முப்பதாயிரம் கோடின்றாங்க, சிலர் பத்தாயிரம் கோடின்றாங்க. நம்ம மிக குறைந்தபட்சமாக ஆயிரம் கோடிக்கு மேல் ஊழல்ன்றோம். இந்த ஆயிரம் கோடி ஊழலே மிகப்பெரிய ஊழல். நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், டெல்லியில வந்து சாராய ஊழல் வந்து மிகப்பெரிய அளவுல ஆகி இன்னைக்கு வந்து அங்க ஆட்சி கவிழ்ந்து கிடக்குது. அதே மாதிரி சத்தீஸ்கர் ஊழல், அது ஒரு அது கூட பெரிய ஊழல் கிடையாதுங்க. பாட்டில வந்து உங்களுக்கு வந்து அந்த ஹாலோகிராம் மாத்தி ஸ்டிக்கரை மாத்தி ஒட்டி ஒரு ஊழல் பண்ணியிருக்காங்க. அதையெல்லாம் தூக்கி சாப்பிடுற மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஊழல் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டுல சாராய ஊழல்ன்றது மிகப்பெரிய அளவில் ஓடி ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த ஒரு துறையில மட்டும் இன்னைக்கு ஈடி உள்ள வந்ததுனால நம்ம கண்ணுக்கு ஏற்ற மாதிரி பல ஆயிரம் கோடி ஊழல் வந்து இதை வந்து ப்ரூவ் பண்ணிருக்காங்க. ஒரு அமைச்சர் கிட்டத்தட்ட பதினெட்டு மாதங்கள் சிறையில் இருந்த பிறகு அவருடைய அமைச்சரவை பதவியும் பாதுகாத்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் மீண்டும் அமைச்சரவை ஒப்படைக்கிறாங்கன்னா இந்த அரசு எப்படிப்பட்ட அரசாங்கம் என்றது மக்களுக்கு பத்திரிகையாளர் நீங்கள் தான் தெரிவிக்க வேண்டும். ஒரு சாதாரண ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டுங்க, அவர் வந்து மதுரைன்னு நினைக்கிறேன், ஒரு டாக்டர் இரண்டாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கினதுக்காக வேண்டி பல வருஷங்களுக்கு முன்பு அவர் சிறைக்கு அனுப்பப்பட்டு திருப்பி வந்து சிறை காலம் முடிவதற்குள்ளே அவர் இறந்து விட்டதனால் அவருடைய மனைவி இந்த ரெண்டாயிரம் ரூபாய் ஊழல் வாங்கிய அந்த அந்த லஞ்ச பணத்துல வந்து அவர் அனுபவிச்சிருக்காருன்னு சொல்லிட்டு மதுரை உயர்நீதிமன்றம் சில வருடங்களுக்கு முன்பு அவருக்கு தண்டனை கொடுத்து அவருடைய மனைவியும் தண்டையும் தண்டனை அனுபவித்தார்கள். அப்பேற்பட்ட விதிகளை பார்க்கும் அரசாங்கம், கோர்ட்டு இன்னைக்கு இவரை எப்படி விட்டு வச்சிருக்காங்கன்றது தெரியலைங்க. ஸோ இவருக்கு கீழே எத்தனை பேர் ஒரு கவர்மெண்ட் சர்வன்ட்ஸ் இருக்கிறாங்க? இவ்வளோ பேர் அரசு ஊழியர்கள் இருக்க இருக்கக்கூடிய ஒரு துறையின் கீழ் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் எப்படி இருக்க வேண்டும்? அனைவருக்கும் முன்மாதிரியாக இருக்க வேண்டும்.
இன்னைக்கு மதுபான வழியும் அப்படி புரையோடி கொண்டு ஓடிக்கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு எங்கேயுமே எல்லா இடத்துலையும் லஞ்சம். ஒரு மதுபான ஆலைகளுக்கு நீங்க ஆர்டர் கொடுக்கணும்னாக்கா டாஸ்மாக் உயரதிகாரி சந்திச்சு அவங்கள வந்து கவனித்தால் மட்டும்தான், கவர் கொடுத்தா மட்டும்தான் அந்த அந்த ஆலைக்கு வந்து ஆர்டர் கொடுக்கப்படும். அதே மாதிரி பாட்டில்களுடைய தரம் நீங்க எல்லாத்துக்கும் தெரியும். ஆ வெறுமனே மதுபான ஆலைகளோட மட்டும் இது நிற்காது. அந்த மதுபானத்துக்கு நீங்க பாட்டில் யாரை சப்ளை பண்றாங்களோ அவங்களுக்கு மிகப்பெரிய ஊழல். நீங்க அந்த ஏடி பாத்தீங்கன்னாக்கா ஒரு நாலஞ்சு கம்பெனி, அக்காடு, அப்புறம் எஸ்சிஐஎஃப்எல், அதுக்கப்புறம் சிவா டிஸ்டிலரிஸு, இந்த மாதிரி பல கம் பல ஆலைகளையும் வந்து அவங்க அஞ்சு கிட்டத்தட்ட ஆறு ஆலைகளையும் அவங்க வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க. இது கூட சேர்ந்து பாட்டில் கம்பெனி, தேவி பாட்டிலிங், அதுக்கப்புறம் கிறிஸ்டல் பாட்டிலிங், அப்புறம் ஜிஎஃப்எல், இவங்களோட எல்லாம் ஹோல்டிங்ஸ், இவங்களோட எல்லாம் சேர்ந்து அவங்க வந்து அந்த ஆராய்ச்சி பார்த்ததுல மிகப்பெரிய ஊழல் கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம எல்லாம் பார்த்துருப்போம் பாட்டில் என்ன வந்துட போகுது. அந்த பாட்டில் கூடிய ஸ்டிக்கரை வந்து ஒரு ஆயிரம் பாட்டில் கவர்மெண்ட் போட சொன்னாக்கா இவங்க ஆயிரத்தி முந்நூறுரூவா போடுறது, ஆயிரத்தி நானூறுரூவா போடுறது. ஸோ வெளியில வர வேண்டிய பாட்டில் பார்த்தீங்கன்னா திருப்பி வாங்குறது ஆயிரம் தான். ஆனா அந்த மிச்சம் இருக்க நானூறு பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து பிளாக்ல விற்கிறது. அதே மாதிரி ஒரு மதுபான ஒரு ஆயிரம் பேரல்ஸ் வந்து சாராயம் தயாரிக்கிறதுக்கு எவ்வளவு இருக்கிறது, எவ்வளவு தேவையோ ஒரு செலவினங்கள், அது எல்லாத்தையும் அவங்க ஆயிரத்தி நானூறு ஆக்குறது. ஆயிரத்தி நூறு ஆக்குறதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆயிரம் மட்டும்தான் வந்து சேல்ஸுக்கு வரும், மிச்சம் நானூறு வெளி சேல்ஸுக்கு போயிடுது. இது வந்து நாங்க சொல்ற கருத்து இல்லைங்க, அந்த அந்த ஊழியர்கள், அந்த டாஸ்மாக்ல வேலை செய்யற ஊழியர்களே சொல்ற அதிகாரப்பூர்வமான கருத்து. இதை வந்து ஏடி வந்து இன்னைக்கு ஆராய்ந்து பார்த்து இதுல உண்மை இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பிஎல் பிஎம்எல்ஏ ஆக்ட் மூலமாகவும் இந்த பண மோசடி வழக்கு வந்து உறுதிப்படுத்தி ஊர்ஜிதப்படுத்தி இன்னைக்கு வந்து அதை கொண்டாந்துருக்கிறாங்க. இதை வந்து ஒரு அறிக்கை மூலமா வெளியிட்டிருக்காங்க. எங்கள் மாண்புமிகு மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் சொன்னது போல் இவரை வந்து சும்மா விட்டு வைக்க கூடாது. ஏன்னா இன்னைக்கு வந்து நான் அம்மனுடைய காமாட்சி அம்மன் கோயில் முன்னாடி நின்று பேசுறேன். நான் ஒரு பெண்ணுக்கு நம்ம சொன்ன மாதிரி தாலி மிகவும் முக்கியம். முதல்ல வந்து ஆயிரம் ரூபாய் தாலிக்கு தரேன்னு சொன்னாங்க. ஆயிரம் ரூபாய் தாலிக்கு தங்கம் வேண்டாம், எங்களுடைய தாலியை மஞ்சள் கயிற்றை கழுத்தில் விட்டு வைத்தாலே போதும் என்று இன்றைக்கு தமிழக ம மகளிர்கள் வந்து வேண்டி விரும்பி பொறுமையுடன் கேட்டுக்கொள்கிறார்கள். ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு அவலநிலை இன்னைக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஐம்பாயிரம் ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் வந்து இன்னைக்கு டாஸ்மாக் ஊழல்ல நமக்கு வந்துட்டு இருக்கு காசு வந்துட்டு. அந்த காசுல எங்க போகுது? இது பட்ஜெட் இருக்க பொது போட்டு நானே கேட்டுக்கிறேன். ஐம்பதாயிரம் கோடிக்கான செலவினங்களை உங்களால் வெள்ளை அறிக்கை தர முடியுமா? இன்னைக்கு நீங்க பார்த்திருப்பீங்க, விவசாய பட்ஜெட்டுக்காக ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்தாங்க. அது என்னன்றது நினைப்பீங்க, வெறும் குப்பை, வெறும் குப்பை, வெறும் வெள்ளை பேப்பர், அவ்வளவுதான்.
மாநில தலைவரே பொய்யும் புரட்டும்.
கண்டிப்பா இது வந்து ஒரு தலைவர் சொல்லணும் கூட அவசியம் இல்லைங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதாவது விவசாயிக்கு வந்து ஆயிரத்தி நானூறு கோடிக்கு மேல தள்ளுபடி பண்றோம், நாங்க பண்ணாங்களா? அதை பண்ண கிடையாது. அதே மாதிரி நெல் கொள்முதலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தரோம்னாங்க, கரும்புக்கு நாலாயிரம் ரூபாய் தரோம்னாங்க. எதுவுமே கொடுக்காமல் விவசாயிகளுக்கு நாங்க மானாவாரியான ஒரு சலுகைகளை வாரி வழங்கணும். அது என்ன சலுகைன்னு அவங்களுக்கு தெரியாது. இன்னொன்று, இதெல்லாம் வெறும் கையில முழம் போடுற விஷயம்.
நாங்க இவ்வளவு தரோம் அவ்வளவு தரோம்னு சொல்லிட்டு நிதியை ஒதுக்கீடு செய்து பலாயிரம் கோடி நிதியை எப்படி கபலீகரம் செய்து தன்னுடைய லாக்கருக்கு கொண்டு போய், இவங்க லாக்காவுக்கெல்லாம் கொண்டு போக மாட்டாங்க எந்த நிதியுமே, லாக்கருக்கு இது எப்படி கொண்டு போவது, இது எப்படியெல்லாம் நாம் சுரண்டுவது என்பதை செய்கின்ற ஒரே ஒரு வேலையை மட்டும்தான் இந்த திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறது. இந்த டாஸ்மாக் ஊழல் பாத்தீங்கன்னாக்கா இந்த ஊழலை மட்டும் வைத்து இந்த அரசாங்கத்தை கவிழ்க்க முடியும். ஏற்கனவே நம்ம டெல்லியில ஆட்சிக்கு வந்ததை பார்த்திருக்கிறோம். இன்னும் ஒரு பத்து மாதங்கள் தான் இருக்கின்றது. இந்த பத்து மாதங்கள் கூட இவங்க தாக்கு பிடிப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு மிக பெரும் ஊழல் இந்த ஒரு துறையில் மட்டும் எடுத்து பாருங்க. அத்தனை துறைகளையும் வந்து நமக்கு வந்து ஏடி ரைடு வந்தாக்கா என்ன ஆகும்? ஏன்னா இன்னைக்கு அவ்வளவு ஒரு மோசமான ஒரு அரசியல் சூழ்நிலை நம்ம எல்லாம் இருக்கிறோம். அடுத்து இன்னொரு பதினெண்டு பன்னெண்டு மாசத்துல நமக்கு எலெக்ஷன் வரப்போகுது, ஒரு வருஷத்துக்குள்ள எலெக்ஷன் வரப்போகுது. ஆனா இவங்களோட எய்ம் எல்லாம் இந்த ஒரு வருஷத்துக்குள்ள நம்ம எவ்வளவு சுட்ட முடியும், அடுத்து நம்ம வருவோமா மா-, மாட்டோமா அப்படின்ற நம்ம முறையில இன்னைக்கு வந்து இந்த டாஸ்மாக் டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு ரொம்ப ஈஸியா கையாட கையாளப்பட வேண்டிய ஒரு விஷயங்கள். ஏன்னா ரொம்ப ஈஸியா எல்லாம் சுட்ட முடியும், யாரும் கேட்க போறது. ஏன்னா ஏற்கனவே மிக பெரும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு அமைச்சர் இதுக்கு போட்டிருக்கிறாங்க. அவர் ஏற்கனவே போக்குவரத்து ஊழல் பண்ணிட்டு வந்தவர், இவ்வளவு மாசம் சிறையில இருந்து வந்தவர். இதெல்லாம் வந்து பெரிய பிளஸ் அவருக்கு ஒரு அமைச்சர் ஆகிறதுக்கு. இன்னைக்கு வந்து திமுக ஆட்சியில வந்து ஒரு அமைச்சர் ஆகணும்னா நீங்க எவ்வளவு ஊழல் பண்ணிருக்கீங்க, எவ்வளவு தூரம் நீங்க சிறைக்கு போயிருக்கீங்க, எவ்வளவு ஏமாத்திருக்கீங்க, இதெல்லாம் தான் உங்களுடைய உங்களுடைய பேசிக் கைட்லைன்ஸ், குவாலிஃபிகேஷன். இதெல்லாம் இருந்தா நீங்க அமைச்சராக முடியும். அப்பேற்பட்ட ஒரு துறையில் இருக்கிற ஒரு அமைச்சரின் கீழ் இருக்கின்ற ஒரு இலாக்காவில் இன்றைக்கு இவ்வளவு பெரிய முறைகேடை வந்து அம்பலப்படுத்திருக்கிறாங்க. அப்படின்னும் பொழுது இதற்குரிய நடவடிக்கைகளை நமது அமலாக்கத்துறை முறைப்படி எடுத்து அந்த அமைச்சருக்கும் அந்த இலாக்காவிற்கும் என்ன தண்டனை கொடுக்குமோ அதை கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். இன்னைக்கு மதுபான ஆலைகள் வந்து மாமன்கள் என்றால் பாட்டில் கம்பெனிகள் மச்சான்கள். இந்த மாமனையும் மச்சானை இயக்கிறது யாருன்னு பார்த்தா நமது அண்ணன் செந்தில் பாலாஜி. அண்ணன் செந்தில் பாலாஜி சம்பாரிச்சு யாருக்கு கொடுக்குறாரு? தனக்குத்தானே அப்பாவென்று பெயர் சூட்டி கொண்டு இன்னைக்கு எல்லாரும் என்ன அப்பான்னு கூப்பிடுறாங்க பாத்தீங்களா, அந்த அப்பாவுக்கு இவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். இப்பேற்பட்ட அப்பா, அண்ணன், மாமன், மச்சான் செய்கின்ற ஆட்சிகள் நமக்கு தேவைதானே என்பதை மக்கள் உணர வேண்டும். இன்னைக்கு மக்கள் உணர்ந்துட்டாங்க. அதற்கான காலம், அதற்கான சவுக்கடி, அதற்கான ஒரு ரிசல்ட்டை வந்து இந்த இருபத்தி ஆறுல கண்டிப்பாக மக்கள் கண்டிப்பா கொடுப்பாங்க. இதுல ஒரு சிறிதளவு மக்களுக்கு சந்தேகம் வேண்டாம். மக்களுக்கு எது நியாயம் கிடைக்க வேண்டுமோ அந்த நியாயம் கண்டிப்பாக கிடைக்கும். குறிப்பாக பெண்களின் தாலி பாதுகாக்கப்படும். அதற்கான காலம் வெகு விரைவில் இல்லை. இருபத்தி ஆறில் நமது அண்ணாமலை தலைமையின் கீழ் கண்டிப்பாக இங்கு பாஜக ஆட்சிக்கு வந்தவுடன் நாங்கள் போடும் முதல் கையெழுத்து சாராயத்தை ஒழிப்பதாக தான் கண்டிப்பா இருக்கும். எப்படி குஜராத்ல இருக்குதோ இன்னைக்கு அது போன்ற கண்டி அது போன்ற நிலைமை வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டை கொண்டு வருவோம் அப்படின்ற நாங்க உறுதியை வந்து ஆணித்தரமாக அளிக்கின்றோம்.
இப்போ அவங்க தலைமை இது வரையும் அவங்க மேலே எந்த நடவடிக்கை எடுக்கல, விசாரணை இல்லை. அவங்க காத்திருந்து திருப்பி பொறுப்பு கொடுத்துருக்காங்க. திருப்பி விமர்சனத்துக்கு இருக்காரு செந்தில் பாலாஜி.
மாநில தலைமை
இல்லை, அவங்க அதான் திமுக தலைமை அந்த நடவடிக்கை எடுக்கல, அதுக்கு பதவி பொறுப்பும் இல்லை. காத்திருந்து திருப்பி அதே பொறுப்பு அவர் கொடுத்துருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க? இது வரைக்கும் இவ்வளோ விமர்சனம் வந்து நடவடிக்கை எடுக்கல.
இல்ல, அதுதான் நான் சொல்றேன். ஏன்னா அவர் கையில பல ரகசியங்கள் இருக்குதுங்க. இன்னைக்கு திமுக அரசை கவிழ்க்கக்கூடிய ரகசியங்கள் பல அவரிடம் இருக்கலாம். இல்லைன்னா வந்து இப்படி பதினெட்டு மாசம் ஒருத்தர் வச்சு அவர் துறையை அவருக்காகவே பாதுகாத்து வச்சு திரும்ப அவரை கொடுத்து நீ ஊழல் செய்யப்பா, சம்பாதிப்பா, எங்களுக்கும் கொடுப்பான்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதனாலதான் இரவோடு இரவாக முதலமைச்சரும் இப்ப துணை முதலமைச்சரும் அவரை போய் வந்து ஜெயில போய் பார்த்துட்டு வந்தாங்க. யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் வந்து நீங்க கன்விக்ஷன் சொன்னதுக்கு அப்புறமா அன்னைக்கே போய் பார்க்க வேண்டிய அவசியம் என்ன? நம்மளே புரிஞ்சுக்கணும் அதை.
இப்போ தமிழகத்தில் ஒரு அமைச்சர் வந்து மேடையிலேயே ரொம்ப ஆபாசமாக பேசியிருக்காரு. அதை குறித்து உங்களோட
நீங்க எந்த அமைச்சரை சொல்றீங்க? பேரே சொல்லலாம்.
சரி சரி கோவில்
இது வந்து அவங்களுக்கு எல்லாம் வந்து தனிப்பட்ட முறையில் அங்கே சொல்றதுக்கு ஒன்றும் இல்லைங்க. அவர் ஏன் பேசினார் ஏது பேசினார்ன்றது உங்களுக்கே தெரியும். இது இன்னைக்கு நடைமுறை, அதாவது யாரை வந்து நம்ம கட்சியில ஆசன இதுல உட்கார வைக்கிறோமோ அரசவையில, அதுக்கேற்ற மாதிரி தான் மக்களுடைய வழி நடக்கும். இதையெல்லாம் மாற்றுவதற்காக தான் இருபத்தாறு மாற்றம் வேண்டும் என்று நாங்கள் வந்திருக்கிறோம்.
இப்போ சட்டசபை நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்த சூழ்நிலை இந்த இடி எக்ஸஸ் ஆயிருக்கு.
ஆமாங்க,
இப்போ எதிர்கட்சிகளும் அதே தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. என்ன நடவடிக்கைகள்னா என்ன மாதிரி நடவடிக்கை?
எதிர்கட்சியில் இது குறித்து கேள்வி எழுப்பது அவங்க அவகாசமே கொடுக்காதனால தான் இன்னைக்கு அதிமுக பிஜேபி எல்லாம் வெளிநடப்பு பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்கள்ட்ட சொல்றதுக்கு பதில் கிடையாது, பதில் கொடுப்பதற்கான திராணியும் கிடையாது. இந்த மாசத்துக்கு சொல்ல வேண்டியதானே, நாங்கள் பேசலையா? மும்மொழி கொள்கை ஏன் வேணாம்னு சொல்றீங்க? அதுல என்இபில என்ன போட்டிருக்குது, நியூ எஜுகேஷன் பாலிசியில என்ன போட்டிருக்குன்னு நாங்க தைரியமா மாத்தட்டி சொல்ல முடியல. ஏன் உங்களால சொல்ல முடியல? இதுல உங்களால ஊழல் இல்லைன்னு நீங்க பேச வேண்டியதானே, சட்டசபையில ஏன் பேச முடியல? அதற்கான அவகாசம் கூட கொடுக்காதனால தான் இன்னைக்கு வந்து வெளிநடப்பு பண்ணியிருக்கோம் நாங்க. இந்த அதிகாரப்பூர்வமான ஊழலுடைய அறிக்கை வந்ததுக்கு அப்புறமா நாங்க வந்து வரும் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை தமிழகம் முழுவதும் அனைத்து இடங்களிலுமே ஆர்ப்பாட்டம் செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக இங்கு தலைமை டாஸ்மாக்கின் தலைமை அலுவலகம் எக்மோர்ல இருக்க தாளமுத்து நடராஜர் பில்டிங்ல, அந்த அதற்கு முன்பாக சென்னை பெருங்கோட்டம் மற்றும் காஞ்சி, திருவள்ளூர் சுற்றுப்புற பெருங்கோட்டங்கள் அனைவருமே அங்கு சூழ்ந்திருந்து பதினோரு மணிக்கு வெட்ட வெயில்ல பட்ட பகல்ல நாங்க தைரியமாக நம்முடைய ஆளும் அரசு திமுகவை கண்டித்தும் செந்தில் பாலாஜியை கண்டித்தும் இந்த ஊழலுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கும் என்பதற்காக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்கப் போகின்றது. பத்திரிகை நண்பர்கள் நீங்கள் அனைவரும் வந்து இதை வந்து ஊடகங்கள் மூலமாக மக்களுக்கு எடுத்து சொல்லணும். இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன் பத்திரிகை நண்பர்களுக்கு. நிறைய பேர் சொல்லுவாங்க பத்திரிகை நண்பர்கள்லாம் வந்து லெஃப்ட் ரைட்லாம் பிரிச்சு பார்ப்பாங்க, அரசோடைய ஆளும் கட்சிக்கான ஒரு ஆதரவுன்னு சொல்லுவாங்க. நான் அப்படி பார்க்கல இன்னைக்கு. ஏன்னா உங்களுடைய கைனா உங்களுடைய ஒரு சிறப்பான ஒரு காரியத்தினால்தான் இந்த ஊழல்கள்லாம் வெளிவரதுக்கான நீங்க ஒரு ஒரு ஊன்றுகோலாக ஒரு ஒரு ஆயுதமாக நீங்க இருக்கிறீங்க. இந்த பணியை நீங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று உங்களை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அது போன்ற அனைத்து பத்திரிகைகளும் வந்து எங்களுக்கு துணை, எங்களுக்குன்னா எங்களுக்கு கட்சிக்கு துணை புரிய வரல, உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு மங்கைக்கும் ஒரு தங்கச்சியோ ஒரு அம்மாவுக்கோ ஒரு அக்காவுக்கோ நீங்க செய்யற ஒரு உதவியா நினைச்சு அத்தனை பேரும் அந்த இடத்துக்கு வந்து இதை சிறப்பிச்சு நீங்க வந்து மீடியாக்கெல்லாம் போடணும். இங்க எடுத்துட்டு போறது மட்டும் இல்லை, இது வந்து உங்களை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.